தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சென்னையில் இன்னைக்கு கஞ்சா வைத்திருந்ததா 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எந்த இடத்துல கஞ்சா இருந்து அவங்க பிடிச்சாங்க, யார் அந்த 3 பேர் அப்படின்னா ரொம்ப அதிர்ச்சி ஆயிரும். இப்போ சமீபத்தில் நடந்த விஷயம், ஒரு 4-5 மணி நேரத்துக்கு முன்னால் தான் அந்த செய்தியே வெளியே வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் சென்னையில் கடந்த ஒரு 3 நாட்களாக நடந்த இடி அமலாக்கத்துறையினுடைய சோதனையில் எக்கச்சக்கமான சில உண்மைகள் வெளியே வந்திருக்கு. அரசே இந்த ஊழலை மிக பெரிய அளவில் எந்த இடத்துல கஞ்சா பிடிக்கப்பட்டுச்சு, இந்த டாஸ்மாக் ஊழல்ல என்ன நடந்திருக்குது, இந்த ரெண்டுமே வந்து போதைப் பொருள் சம்பந்தப்பட்டது. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். கஞ்சா இருந்ததா இன்றைக்கு அதிரடி சோதனை நடத்தினதுல 3 பேர் பிடிபட்டிருக்காங்க. 3 பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப அதிர்ந்துருவீங்க. அதுவும் அது எங்க இருந்து பிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை விட நமக்கு வந்து பேரதிர்ச்சியா இருக்கு. அந்த சம்பவத்துல பிடிக்கப்பட்ட 3 பேருமே பயிற்சி மருத்துவர்கள். பிடிக்கப்பட்ட இடம் கஞ்சா எங்க இருந்து அதை பிடிச்சாங்க அப்படின்னா சென்னை மருத்துவக் கல்லூரி மாணவர் விடுதியில, பயிற்சி மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய அந்த விடுதியில சென்னை மருத்துவக் கல்லூரி டவர் 3 அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த கஞ்சா பொட்டலங்கள் பிடிக்கப்பட்டிருக்கு. பயிற்சி டாக்டர்களான சருண், சஞ்சய், ரத்னவேல் அப்படிங்கிற 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 2 பேர் தப்பிச்சு ஓடி இருக்கிறாங்க. இந்த பயிற்சி மருத்துவர்கள் படிக்கக்கூடிய அந்த விடுதியில எப்படி கஞ்சா வந்துச்சு, எப்படி இதை பிடிக்கப்பட்டாங்க அப்படின்னா ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையுடைய டீன் தேரணிராஜன் அவர்கள் தான் இந்த கம்ப்ளைண்டே கொடுக்கிறார். அவர் தான் இந்த விஷயத்துல நீங்க எனக்கு சோதனை பண்ணி கொடுங்கன்னு கேட்டதே தேரணிராஜன் தான். அந்த அவருடைய கோரிக்கையின் பேர்ல தான் சென்னை மருத்துவக் கல்லூரியில போய் ஆய்வு செய்யறாங்க. அதுல டவர் 3ல ஒரு அறையில இருந்து கஞ்சா கிடைக்குது. அதுவும் சும்மா இல்லைங்க, 1 கிலோ 400 கிராம் கஞ்சா கிடைக்குது. அதுவும் என்ன சொல்றாங்க அப்படின்னா இது அஸ்ஸாம்ல இருந்து வருதான், உயர் ரக கஞ்சா அப்படிங்கிறாங்க. அது கஞ்சாலே பாருங்க உயர்ந்த ரகம்லாம் இருக்கு. எப்படி வந்து தங்கத்துல வந்து 916 KDM அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி ஒரு ரகமான அரிசின்னு சொல்லுவோம்ல, உயர் ரகமான அரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து உயர் ரகமான கஞ்சா. இப்ப சரக்குல கூட பாத்தீங்கன்னா டாஸ்மாக் சரக்கு, வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய சரக்கு, அப்புறம் நம்ம கள்ளக்குறிச்சி மாதிரி மலைகளுடைய அடிவாரத்துல ஒரு குடிசை தொழிலாளர் நடத்தக்கூடிய அந்த கள்ளச்சாராயம், இப்படி எப்படி ரகமா மாறுதோ அது மாதிரி கஞ்சாலையுமே வந்து உயர் ரக கஞ்சா அப்படிங்கிறாங்க. அது என்ன உயர் ரக கஞ்சா அப்படின்னா கிரீன் பட்ஸ் தான் அதுக்கு ஒண்ணுக்கு பேரு, இன்னொன்னுக்கு பேரு நெதர்லாந்து பட்ஸுங்கிறாங்க.
அப்புறம் ஹாசிஸ் ஆயில் அப்படிங்கிறாங்க. இப்ப இதெல்லாம் வந்து நம்ம புதுசு புதுசா கேள்விப்படுறோம். நமக்கு தெரிஞ்சது இது வரைக்கும் வந்து கஞ்சா அப்படிங்கிறது வேணா தெரியும். இந்த போதை அப்படின்னா இந்த மது, இந்த கள்ள சாராயம் இதுகளுக்கு பிறகு நமக்கு தெரிஞ்ச ஒரு போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து கஞ்சா அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெத்தபெட்டமைன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜாஃபர் சாதிக்கு திமுகவினுடைய கட்சியினுடைய அயலகணியினுடைய பொறுப்பாளர் இருந்த ஜாஃபர் சாதிக்கு அவரு உலக அளவுல நம்மளுடைய தமிழகத்தை வந்து மானத்தை கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் உயர்த்தி பிடிச்சவர். அவர் கூட இயக்குனர் அமீர், அவர் நான் இல்ல அது இல்ல இதுலன்னு சொன்னாலும் அமீருடைய கணக்குல எப்படி ஜாஃபர் சாதிக்குடைய பணம் வந்துச்சுன்னு இப்போ ஒரு கிடுக்குப்பிடி வந்திருக்குது. ஆனா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த ஞானசேகர வழக்கு அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருந்ததுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த அமீர் பத்தின விஷயங்கள்லாம் கொஞ்சம் அமுங்கி போயிருச்சு. இப்படி நமக்கு வந்து கஞ்சாதான் நமக்கு போதைப் பொருள்னு தெரிஞ்ச காலகட்டம் போய் பெட்ட மெத்தமைனை சொல்லி கொடுத்ததே ஜாஃபர் சாதிக்கு எல்லாருக்கும் தெரியுற மாதிரி. இன்னைக்கு பாருங்க, கிரீன் பட்ஸுங்கிறான், நெதர்லாண்ட் பட்ஸுங்கிறான், ஹாசிஸ் ஆயிலுங்கிறான். இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. அதுவும் என்ன சொல்றாங்கன்னா இந்த கேட்டமைன் அப்படிங்கிற ஊசியோடைய வடிவத்துல அதை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்கன்றாங்க. கொடுத்தது யாருப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரோட்ரிகோ அப்படிங்கிற சைதாப்பேட்டையை சேர்ந்தவன். நீங்க பாருங்க, படித்த இளம் பட்டதாரி அவன், பிபிஏ படிச்ச ஒரு பட்டதாரி. அவனை புடிச்சு கேட்டா என்ன சொல்றான், கொரியர் மூலியமா கொடுத்தேன்னு இருக்கான். கொரியர் எதற்கெல்லாம் பயன்படுதுன்னு பாருங்க. இன்னைக்கு சாப்பாடு தான் வந்து ஸ்விக்கி, ஜொமோட்டோ அப்படின்னு சொல்லி வருதுன்னு சொல்றாங்க. வீட்டுக்கே தேடி வர்ற உணவுன்னு சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு வீட்டுக்கே தேடி வருகிற கஞ்சா மாணவர் விடுதிக்கே வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்க எங்கேயும் போய் அலைய வேண்டாம், தேட வேண்டாம். ஒரு பொருளை கிடைக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை, அதை தேடி போய் வாங்குறப்ப வந்து அவங்க உபயோகப்படுத்துற அளவு குறையும், இல்லைன்னா உபயோகப்படுத்துற நபர்கள் கூட குறைவாங்க. ஆனா ஒரு பொருள் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் வந்து எளிதா கிடைக்குது அப்படின்னா நிச்சயமாக அதோடைய பயன்பாடும் அதிகமாகும். இதுதான் வந்து இயல்பான அனுபவ வாழ்க்கைங்கிறது இதுதான். அப்ப ஒரு பொருள் எளிதா கிடைக்குதுன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்து போனை போட்டா வந்து கையில வந்து கிரீன் பட்ஸ் கொடுத்துட்டு போறான், நெதர்லாந்து பட்ஸ் கொடுத்துட்டு போறான், ஹாசிஸ் ஆயில கொடுத்துட்டு போறான், பெட்ட மெத்தமைனை கொடுத்துட்டு போறான் அப்படின்னா அப்புறம் வேற என்ன வேணும்? அலைபேசியில கூப்பிட்டா போதும், வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போயிடுவான்னா முடிஞ்சு போச்சு இல்ல விஷயம். ஒரு பிபிஏ பட்டதாரி அவனுக்கு பாருங்க, அப்ப அவன் என்ன நோக்கத்தோட அவன் படிச்சான்? தான் படிக்கணும், பட்டதாரி ஆகணும், ஒரு வேலை கிடைக்கும், வாழணும் தானே படிச்சான். அப்ப என்ன, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பின்மை. அப்ப அவன் என்ன செய்யறான்? வேற ஒரு வடிவத்துக்கு போறான். ஏன்? அவனுக்கு பணம் தேவைப்படுது. இன்றைய வாழ்வியல் முறையில பணம் என்பது மிகப்பெரிய அளவுல ஒரு மனிதனுக்கு தேவைப்படுறதுனால அவனுக்கு அதற்கான வேலை வாய்ப்பு இல்லாதனால அவன் என்ன பண்றான்னு பாருங்க. ஒரு படித்த பிபிஏ படித்த பட்டதாரி என்ன வேலை செய்யறான்னு பாருங்க. இது சமூகத்தின் குற்றம் தானே? அந்த சமூகத்தை குற்றவாளியாக்கின இந்த அரசியல்வாதிகள் குற்றவாளிகள் தானே? இப்ப ரெண்டு பேர் தப்பி ஓட்டம். யாரு? பயிற்சி மருத்துவர்கள். இந்த துஷ்யந்த் அப்படிங்கிறவன் தான் இதை சப்ளை பண்ணவன். அவனை வந்து பிடிப்பதற்காக இனி தனிப்படையெல்லாம் போடுவாங்கன்னு ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, போதைப் பொருள் எல்லா இடத்துலயும் தான் இருக்கு. சேரியில இருக்கு, உயர்ந்த குடி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கு, படிக்கிற பிள்ளைகிட்ட இருக்கு, கல்லூரின்னு சொல்ல முடியாது, பள்ளிக்கூட பிள்ளைகிட்ட கூட வந்துருச்சு. இதையெல்லாம் தாண்டி உனக்கு மருத்துவம் செய்யக்கூடியவன் நீ பயங்கரமா வந்து கடவுளா நினைச்சு போட்டுறவர், ஐயா நீங்க தான் எனக்கு தெய்வம் மாதிரி என் பிள்ளைய காப்பாத்துங்கன்னு பேசுறீங்க பாருங்க. அப்படிப்பட்ட மருத்துவர்களே கஞ்சா அடிக்கிறான் அப்படின்னா அதுவும் எப்படி பயிற்சி மருத்துவர்கள். இவன் கஞ்சா அடிச்சுட்டு போய் அந்த சென்னை மருத்துவக் கல்லூரியிலேயோ இல்ல ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலேயோ போய் இருக்கிற நோயாளிகளை இவன் எப்படி பார்ப்பான்? நம்ம பெருசா பேசுறோம், நீட் எழுதிட்டு வரணும், அதை எழுதிட்டு வரணும், அப்படிதான் நீ உள்ள வர முடியும், இப்படிதான் நீ உள்ள வர முடியும், நாங்க வந்து அப்படியே வந்து மருத்துவருடைய தகுதிகளை வந்து நாங்க அப்படியே மேம்படுத்துறோம், இந்த நீட்டெல்லாம் வந்து தரமான மருத்துவர்களை உருவாக்குவதற்காக உருவாக்கிட்டீங்களா? அவன் கஞ்சா அடிச்சுட்டு உட்காந்துருக்கான். எங்க பயிற்சி மருத்துவர்கள் இருக்கக்கூடிய மாணவர் விடுதியிலேயே. இதுல எப்படி நீங்க தரமான மருத்துவர்கள் உயர்த்துவீங்க? இதெல்லாம் அரசுக்கு தெரியாமல், அரசியல்வாதிகளுக்கு தெரியாம நடக்குதா? தெரியாம நடக்க வாய்ப்பே இல்லை. இந்த 3 நாள் தான் பள்ளி இழிக்குதுல தமிழ்நாட்டு மானம். முதல்ல அரசு வந்து எப்படி ஒரு குடிப்பகத்தை நடத்தலாம், அரசு எப்படி ஒரு குடிகாரனுக்கு ஒரு பொருளை வந்து விநியோகம் பண்ணலாம்? அப்ப இந்த டாஸ்மாக் வச்சு அரசே என்ன செஞ்சுச்சு, குடிகாரனுக்கு குடிக்கிறதுக்கு பாட்டில விற்கக்கூடிய நிறுவனத்தை அரசே வந்து உருவாக்கி நடத்துச்சு. இன்னைக்கு அதையாவது ஒழுங்கா செஞ்சியா? அதுல சொல்றான் இன்னைக்கு 1 லட்சம் கோடி வந்து அதுல வந்து இன்னைக்கு வந்து ஊழல் நடந்திருக்குங்கிறான். 50,000 கோடி, 60,000 கோடி, 80,000 கோடின்னு கேட்கிறப்ப அதற்கெல்லாம் வந்து எத்தனை முட்டை போறது கூட நமக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு CNAG சொல்றது என்ன, கண்ட்ரோல் ஆடிட்டிங் ஜெனரல் என்ன சொல்றாங்க, பல விதங்களிலும் பல்வேறு கோடிகளை இதுல வந்து அள்ளி தட்டி இருக்காங்கிறாங்க. வேற ஒண்ணுமே இல்ல, பாட்டில் டு பாட்டில், ஃபேக்டரியில இருந்து டாஸ்மாக் வரைக்கும். இப்ப என்ன செய்யணும்? அரசே நடத்துறது முதல்ல கேவலமான விஷயம் குடிக்கிற இந்த விஷயத்த. ஆனா அதையாவது ஒழுங்கா செய்யறானா? ஒரு தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து, மதுபான தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து, அந்த தொழிற்சாலையிலிருந்து மதுபானம் என்ன செய்யணும்னா டாஸ்மாக்கு வரணும். இந்த தொழிற்சாலையிலிருந்து டாஸ்மாக்கு வர்றதுக்கு இடையில டாஸ்மாக் அலுவலகம் இருக்கு. அங்க வந்து 1000 ரூபாய் பண்ணி தான் இது டாஸ்மாக் கடைக்கு வரணும். ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா 1000 பாட்டில் வருது அப்படின்னா அதுல வந்து 600 பாட்டில வந்து இது 1000 ரூபாய் பண்ணி கொண்டு வந்து கடைக்கு கொண்டு போறது, 400 பாட்டில நேர தொழிற்சாலையிலிருந்து நேரா டாஸ்மாக் கொண்டு போயிடுறது. என்னன்னா திருட்டுத்தனமா விற்கிறது. யார் வைக்கிறா? அதே அரசே, அதே அரசியல்வாதிகளே. அந்த 400 பாட்டில் இருக்கக்கூடிய அந்த 1000 ரூபாய்க்கான பணம், இதற்கு மேற்கொண்டு அந்த பாட்டிலுக்கு வைக்கக்கூடிய பணம், இதையெல்லாம் அரசியல்வாதிகள் பிரிச்சுக்கிறாங்க. இதுல தொழிற்சாலை முதலாளிகளுக்கு என்னன்னா 1000 ரூபாய் இல்லாம வித்துறான். அப்ப எவ்வளவு பெரிய ஊழல். சரி, அந்த தொழிற்சாலையெல்லாம் யாருது? அக்காடு நிறுவனம் யாருது? ஜெகத் ரட்சகனுடையது. கால்ஸ் யாருது? SNJ யாருது? எல்லாமே திமுகவினுடைய அபிமானிகளினுடைய தொழிற்சாலைகள். அப்ப நீங்க இப்ப பாருங்க, கள்ளச்சாராயம் வித்தாங்க கள்ளக்குறிச்சியிலன்னு அங்கிட்டு ஒரு பக்கம், அதெல்லாம் குடிசை தொழில் மாதிரி. அங்கிட்டு இருந்து வர்ற வருமானங்கள் அது வேற. அங்க 68 பேர் சாகலைன்னா அந்த கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த மலையடி வாரத்துல குடிசை தொழிலா நடந்த கள்ளச்சாராயம் வித்தது வெளியே வந்திருக்குமா? அப்ப என்ன அங்க அது அங்க பட்டுவாடா. இப்ப டாஸ்மாக நடத்தி தான் நிர்வாகம் பண்ண முடியும்னு சொன்னா பாத்தீங்களா, அரசு நிர்வாகத்தையே டாஸ்மாக் நடத்தினாதான் பண்ண முடியும்னு. இப்ப அதோடைய உண்மை தெரியுதா நமக்கு? எந்த நிர்வாகம்னு தெரியுதா? இந்த பேர்ல இவங்க கோடி கோடியா லட்சம் கோடிகளை கொள்ளையடிக்கிறது இதுதான் இங்க நடக்குது. இது பூரா யாருக்குன்னு சொல்றான், எலெக்ஷனுக்காக வசூல் பண்ணக்கூடிய ஃபண்ட் இதெல்லாம். ஏன்னா மக்களுக்கு கொடுக்கணும்ல, ஓட்டுக்கு மக்கள் கொடுக்கணும். அப்ப என்ன செய்யணும்? இதையெல்லாம் செஞ்சாதான் பண்ண முடியும். ஒரு பாட்டிலுக்கு இவ்வளவு கணக்கு வச்சாக்க எவ்வளவு ஒரு மாசத்துக்கே எவ்வளவு லட்சம் கோடி சொல்றாங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு என்னாச்சு? இவங்க வந்த இந்த 4 வருடங்கள்ல எவ்வளவு சம்பாத்தியங்கள் நினைச்சு பாருங்க. நீங்க வேற ஒண்ணுமே நான் அந்த அரசியலா பேசல. 2021க்கு மேலதான் இந்த கஞ்சா, பெட்டமெத்தமேன், இந்த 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 மாதிரியான போதைப் பொருட்கள்லாம் கடந்த 3.5 ஆண்டுகளாக தான் மிக பெரிய அளவுல புழக்கத்தில் இருக்குங்கிறத யாருமே மறுக்க முடியாது. பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போற பையன் கூட கூலிப்புங்கிற அந்த போதைப் பொருளை வாயில வச்சுட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கே போறான். யாரு படிக்கிற பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையன், கல்லூரியை சொல்லல நான். என்னென்னமோ சொல்றாங்க, விக்ஸ் மிட்டாய் மாதிரியே ஷேப்ல ஒரு மிட்டாய் இருக்குங்கிறான், வாயில வச்சுட்டு போறாங்கிறான். இதையெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமா பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையன் செய்யறாங்கிறான். பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதே ஒருத்தன் போதைப் பொருளுக்கு ஆளாயிட்டான்னா அவன் வளர்ந்து வர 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 அந்த போதையினுடைய பயன்பாடு அவனுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படும் யோசித்து பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் அடிச்சா போதை வரும்னா நாளைக்கு நிறைய அடிச்சாதான் போதை வரும். நாளைக்கு வந்து இந்த கூலிப்பு போக அடுத்தது கஞ்சாவுக்கு வருவான், அடுத்து கிரீன் பட்ஸுக்கு வருவான், அடுத்து லெதர்னால் பட்ஸுக்கு வருவான், அது பெட்ட பத்தமீனுக்கு போவான். இப்படி வடிவங்கள் மாறும். ஏன்? அந்த போதை ஏற ஏற அவனுக்கு என்ன அடிச்சா அடுத்து போதை ஏறாம போயிடும். அப்ப அதனுடைய பயன்பாடு அவனுக்கு அதிகமாகுது. அப்ப ஒரு சமூகத்தை ஆளுகிற தரப்பு குற்ற சமூகமாக மாத்தினா மட்டும்தான் அவன் ஆள முடியும், அவன் அரசியல் செய்ய முடியும். எல்லாரும் படித்து மேம்பட்ட ஒழுக்கமுள்ள நாகரிகமற்ற மக்களாக, நாகரிகமுள்ள மக்களாக மாறிட்டான்னா இவனுக்கு அரசியல் இல்லை. இங்க ஓட்டுக்கு பணத்தை கொடுத்தாதான் இவன் ஓட்டு போடுவாங்கிற நிலைக்கு அவனை வச்சுக்கணும்னா அவனை ஒழுங்கா படிக்க விடக்கூடாது, அவனை ஒழுங்கா ஒழுக்கமா வாழ விட்டுறக்கூடாது, நாகரிகத்துக்குள்ள கொண்டு போயிடக்கூடாது. கொண்டு போயிட்டா இவன் ஓட்டுக்கு பணம் வாங்கி ஓட்டு போட மாட்டான். அப்ப இவனை எப்படி சீரழிக்கலாம், சிதைக்கலாம், இவனை சிந்திக்க விடாம பண்ணலாம் அப்படிங்கிறது இன்னைக்கு பள்ளிக்கூடம் வரைக்கும் போயிடுச்சு, பள்ளிக்கூடம் வரைக்கும் போயிடுச்சு. அப்ப இதையெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா ஓட்டுக்கு பணம், பணத்துக்கு ஊழல், இதுதான் இங்க நடக்குது. உனக்கு அவன் ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும். அந்த பணத்தை எங்க இருந்து கொண்டு வருவான்? அவன் வீட்டுல இருந்து கொண்டு வருவானா? அவன் வெம்பாடுபட்டு விளைஞ்சு எடுத்த பணத்தை விவசாயம் பண்ணி வேளாண் பண்ணி கொண்டு வந்த பணத்தை உனக்கு வந்து கொடுப்பானா? அப்ப என்ன, உன் பணத்தை ஓங்கிட்டே எடுத்து உனக்கே ஓட்டு போட காசு கொடுத்து மீண்டும் மீண்டும் அவன் அந்த அரியணையில உட்காரணும். சுருக்கமா சொல்லணும்னா ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் ஒன்னே வச்சு.
உன் பணத்தை உன்னுடைய அரசாங்கம் நீ கொடுத்த அந்த பதவி உயர்வு அதிகாரத்தை பயன்படுத்தி 1 லட்சம் ஊழல் பண்றான் அப்படின்னா அவனுக்கு ஓட்டுக்குன்னு உனக்கு ஒரு 100 ரூபாய் தூக்கி போடுறான். இதுதான் விகிதம். இந்த விதமான ஒரு சூத்திரத்தை தான் பயன்படுத்துறான். உன் பணம் 1 லட்சம் போகுது, உனக்கு 100 1000 தூக்கி போடுறான். நீ திரும்பவும் அவனுக்கு ஊழலுக்கு நீ வந்து அவன் அதிகாரத்துல கொண்டு உட்கார்றதுக்கு ஓட்டு போடுற. அப்ப ஓட்டுக்கு பணம், பணத்துக்கு ஊழல். மக்கள் நேர்மையாக இருக்கும் வரை அரசியல்வாதிகளும் நேர்மையாக இருப்பார்கள். மக்கள் நேர்மையற்றவர்களாக போகும்போது அரசியல்வாதிகளும் நேர்மையற்றவர்களாக போவார்கள். இங்கே மக்கள் குற்றவாளியா, அரசியல்வாதிகள் குற்றவாளி என்றால் வாக்குக்காக பணம் வாங்கி ஓட்டு போடும் மக்களே குற்றவாளிகள். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.